ஹலோ மக்களே, எங்கள் சொந்தக்காரங்க காட்டில் ஒரு பெரிய மாங்காய் மரம் இருக்கிறதா எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சதுங்க. அட மாங்காய் மரம் இருந்தால் கண்டிப்பாக மாங்காய் இருக்குல்ல, அதை போய் நீங்கள் ஒரு புடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டி கிளம்பி போயிட்டேங்க. அட அந்த மாங்காய் மரத்துக்கிட்ட வந்து பார்த்தா மாங்காய் மரம் ரொம்ப உயரமா இருந்துச்சு. அட குட்டி என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கல்ல, உயரம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு அடியில் வண்டி நிறுத்தி அதுக்கு மேலே அவன் ஏறி பறிச்சிட்டு இருக்காங்க. அட குட்டி வண்டி மேலே ஏறின வந்தாங்க, அந்த மாங்காய் பூரா பறிக்காம கீழே இறங்கியே வரமாட்டான் போலங்க. ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி அவனை கீழே இறங்கி வச்சதுக்கு அப்புறமா கீழே ரெண்டு மூணு மாங்காய் இருந்துச்சு, அதையும் நான் பறிச்சு சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு அந்த மாங்காயை பறிச்சு ஒரு கடி கடிச்சாங்க. அவனுக்கு ஒரே அசிங்கமா போச்சுங்க. ஏன் தெரியுமா, அந்த மாங்காயை அவனால் கடிக்க முடியல, அந்த அளவுக்கு டைட்டா இருந்துச்சு. அப்புறம் என்ன, அந்த மாங்காய் மரத்துலயே அந்த மாங்காயை உடைச்சு சாப்பிடலாம் முடிவு பண்ணிட்டான் போலங்க. அட ஒரு வழியா அந்த மாங்காயை தட்டு தடு மாதிரி உடச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த மாங்காயை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு வாயை எடுத்து கடிச்சு பார்த்தா டேஸ்ட் நல்லாவே தாங்க இருக்குன்னு சொன்னான். ஆனா ரெண்டாவது வாயை கடிக்கிறப்ப என்னாச்சுன்னு பாருங்களேன், அந்த மாங்காய்க்கு அவனுக்கு ராசியில போல அதுவாவே கீழே விழுந்து பிடிச்சு. அட இதுக்கு ஒரு பழமொழி இருக்குங்க, கை கிட்டது வாய் கிட்டமா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இதுதாங்க. அட அதெல்லாம் விடுங்க, தேவையான அளவுக்கு மாங்காய் ஒரு அண்ணன் கூட ஃபுல்லா பொறிச்சிடுங்க. அப்புறம் என்ன, அந்த மாங்காய் எல்லாத்தையுமே அங்க இருந்த அண்ணன் எடை போட்டு எடை போட்டு அந்த சாக்கை ஃபுல்லா கொட்டிட்டு இருந்தாங்க. நாங்க என்ன நினைச்சோம், தேவையான அளவுக்கு கொஞ்சமா மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தாங்க நினைச்சோம். ஆனா குட்டி இந்த மாங்காயோட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு கிலோ வாங்கிட்டு பாத்துக்கோங்களேன். அட எங்களுக்கு தேவையான அளவுக்கு மாங்காய் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா அந்த மூட்டையை குட்டி எப்படி தெரியுமா தூக்கிட்டு போனா, பெரிய பாகுபலி நினப்பு போலங்க.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே.
அட இந்த மாங்காயை பார்த்த ஆர்வத்துல என்னை விட்டடிச்சிட்டே போயிட்டாங்க.